ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Woodward's சிரப் கிரைப் வாட்டரை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் என்னென்ன Ingredients, அதனால் இன்க்ரீடியன்ஸ்னால் என்ன யூசேஜ், அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன் இந்த வீடியோ நம்ம இன்றைக்கி போடுறோம், அப்லோட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சில டாக்டர்ஸ் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்க, சில டாக்டர்ஸ் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுறது கிடையாது. குடிக்கலாம்னு சொல்கிறாங்க, நல்லதுங்கிறாங்க, கெட்டதுங்கிறாங்க. அது வந்து பப்ளிக்கில் வந்து கொடுக்கலாமா வேண்டாங்கிற மாதிரியே போயிட்டுருக்கு இன்றைக்கி உட்வார்ட்ஸு. ஸோ அதில் வந்து நம்ம என்னென்ன Ingredients இருக்குதுன்னு அதில் தெரிஞ்சுக்கலாம். நம்ம அதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம அதை பற்றி ஓ இவ்வளோதானா உட்வார்ட்ஸு, ஸோ கொடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோ மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். செல்ஃப் மெடிக்கேஷன் எடுத்துக்கக்கூடாது, சுய மருத்துவம் யாரும் எடுத்துக்கக்கூடாது. இந்த வீடியோவில் உட்வார்ட்ஸை பற்றி என்ன பார்க்கலாம். உட்வார்ட்ஸில் அப்படி என்ன தான் இருக்குது, அதை ஏன் குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடாது, கொடுக்கலான்னு சில பேர் சொல்கிறாங்க, அதை பற்றி பார்க்கலாம் இந்த வீடியோவில். Ingredients பார்த்தோம்னு வச்சிங்களேன், ஃபஸ்ட்டு வந்து இதுதான் Woodward's grape water, grape வாட்டர்னு சொல்லக்கூடியது. இது வந்து marketed by T T K health care, T T K product அப்படின்னு போட்டிருக்கோம். T T K health care private limited. இந்த Woodward's லேபிளில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். Woodward's ஃபஸ்ட்டு வந்து Dosage எடுத்தோன்னே கொடுத்துருக்காங்க. Woodward's கிரேப் கிரேப் வாட்டர்னு போட்டிருக்காங்க. அப்புறம் three times a daily, three times daily அப்படின்னு கொடுத்துட்டாங்க. Dosage வந்து அவங்களே கொடுத்துருக்காங்க. நியூ பார்ன் இன்ஃபண்ட் அப்படின்னா கை குழந்தை, பிறந்த குழந்தைக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் எம்எல் அப்படின்னா ஹாஃப் டீஸ்பூன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து ஒன் டு சிக்ஸ் மந்த்ஸ், ஒரு மாத குழந்தைலேருந்து ஆறு மாத குழந்தை வரைக்கும் ஐந்து எம்எல் ஃபைவ் எம்எல் கொடுக்கலாம், ஒரு teaspoon. Six to twelve months, அதாவது ஆறு மாதத்து குழந்தையிலேருந்து பன்னெண்டு மாதத்து குழந்தைக்கு பத்து எம்எல் கொடுக்கலான்னு சொல்கிறாங்க. டூ டேபிள் ஸ்பூன் கொடுக்கலான்னு சொல்கிறாங்க. டூ த்ரீ இயர்ஸ் குழந்தைங்களுக்கு பத்து டு பதினஞ்சு எம்எல் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மூணு வேளையுமே இந்த அளவு கொடுக்கலாம், இந்த வயசு குழந்தைங்களுக்கு இந்த அளவுக்கு மூணு வேளையும் தொடர்ந்து கொடுக்கலாம் அப்படின்னு உட்வார்ட்ஸில் அந்த லேபிளில் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக இதில் வந்து ஆயுர்வேதிக் ப்ராப்பர்ட்டி மெடிசன் கொடுத்துட்டாங்க. ஸோ இதுலேருந்து நம்ம எனக்கு என்ன தெரியுதுன்னா, இதில் உட்வார்ட்ஸில் இருக்க கிரைப் வாட்டரில் இருக்க Ingredients வந்து ஆயுர்வேதிக் ப்ராடக்ட்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருது. இந்த உட்வார்ட்ஸில் மொத்தம் மூணு Ingredients ஆட் பண்ணியிருக்காங்க. அதில் என்னென்னு வரிசையாக பார்க்கலாம். சர்ஜிகாக்ஷரா ஒன்று, ரெண்டாவது டில் ஆயில், மூணாவது சுகர். மொத்தம் மூணு ப்ராடக்ட் இதில் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்காங்க. அந்த சர்ஜிகாக்ஷரா அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். Sarjikakshara prepare from specific species of plant. அதாவது சர்ஜிகாக்ஷராங்கிறது ஒரு பிளான்ட்லேருந்து சில முக்கியமான பிளான்ட்லேருந்து நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறது தான், ப்ரிப்பேர் பண்ணுறது தான் நம்மளுக்கு வந்து சர்ஜிகாக்ஷரா, வேற ஒன்றும் இல்லை. இது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, abdominal colic pain, abdominal colic pain வயிற்றில் இருக்க குடல் சம்மந்தப்பட்டான வலிக்கு கேட்கும் அப்படின்னு இதில் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது டில் ஆயில். டில் ஆயில் அப்படின்னா டில் ஸ்டெம் அப்படிங்கிற ஒரு பிளான்ட்ல இருந்து ஸ்டெம்ல இருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறது தான் டில் ஆயில். இது வந்து டிஸ்டிலேஷன் ப்ராசஸில் தான் இதை வந்து டிஸ்டில் பண்ணி நம்மளுக்கு வந்து இந்த டில் ஆயில் வந்து உட்வர்ட்ஸில் வந்து இந்த கிரேப் வாட்டர் கிரேப் வாட்டரில் நம்மளுக்கு ஆட் பண்ணியிருக்காங்க. அது வந்து எதுக்கு எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா helps to helps to increase the movement of stomach and intestines to push food through the digestive system. அதாவது increase the movement of stomach, அதாவது நம்மளுக்கு வந்து கொஞ்சம் அந்த மூமெண்ட் ஸ்டொமக்கில் இருக்க மூமெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் வந்து நம்மளுக்கு இன்க்ரீஸ் பண்ணுங்கிறாங்க. And and intestine to push food through the digestive system. இந்த அதாவது இது ஒரு டைஜஸ்டிவ் ப்ராப்பர்ட்டிஸ்க்காக தான் நம்ம இது வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. சரி, இந்த டில் ஆயில் வந்துட்டு சேஃபா அப்படின்னு பார்த்தோம்னா பேபி சேஃப்னா dill oil safe to use in babies. Third வந்து நம்ம பார்த்தோம்னா சுகர், சர்க்கரா, ஆயுர்வேதிக் அந்த நேமில் வந்து சர்க்கரா, அது வந்து சுகர் கேக்லேருந்து எடுக்கிறது தான், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ இந்த மூணு Ingredients தான் இந்த கிரேப் வாட்டர் Woodward's கிரேப் வாட்டரில் இருக்குது, ஆட் பண்ணியிருக்காங்க. வேறு எந்த ஒரு இதுவும் கிடையாது. அதுக்கப்புறம் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் manufacturing in manufacturing in India by Doctors Milton's Laboratory Private Limited. அடுத்து கொடுத்துருக்காங்க marketed by T T K Health Care Limited. இதுதான் நம்ம சொன்னது தான் உட்வர்ட்ஸில் கிரேப் வாட்டர் அப்படிங்கிற லேபிளில் என்னென்ன நம்ம படித்தோமோ அதெல்லாம் இன்க்ரீடியன்ஸ்லாம் இருக்குது. அதை பற்றி நம்ம எல்லாமே நம்ம இன்க்ரீடியன்ஸ்லாம் வந்து என்னென்ன யூசஸ்ன்னு நம்ம பார்த்தோம். இதனால் வந்து இன்க்ரீடியன்ஸ்னால குழந்தைங்களுக்கு டைஜஷன் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுது. ப்ளஸ் அப்டாமினல் பெயின், வயிறு வலி ஏதாச்சும் இருந்தால் குறைக்கும்னு நம்ம சொல்கிறாங்க. ஸோ இதை நம்ம இந்த வீடியோவில் நம்ம உட்வர்ட்ஸை பற்றி நம்ம பார்த்துட்டோம். கிரேப் வாட்டர் உள்ளார எடுத்து பார்த்தோம்னா இந்த மாதிரி தண்ணி மாதிரி தான் இருக்கும், கலர்லெஸ் லிக்விடாக தான் இருக்கும். இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் இருக்கிறதுனால தான் குழந்தைங்க அழுதா இந்த கிரேப் வாட்டர் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு சொல்கிறது. இந்த லேபிளில் போட்டிருக்க Ingredients பற்றிலாம் இன்றைக்கி நம்ம பார்த்தோம், என்னென்ன யூசஸ் எல்லாம் பார்த்தோம். மறுபடியும் வேற ஒரு கான்செப்டில் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.